தமிழும் நமச்சியும் வீடை பார்க்க வர்றாங்க. சுத்தி காட்டுறாங்க வீட்டை. சார், அந்த வீட்டு டாக்குமெண்ட்லாம் நான் கேட்டிருந்தேனே லோனுக்காண்டி, நான் எடுத்துட்டு வரேன் சார். டாக்குமெண்ட்லாம் தமிழ் கிட்ட கொடுக்குறாங்க. இந்த வாரமே ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலான்னு தமிழ் சொல்றாரு. அங்க இருந்து கிளம்புறாங்க. நமச்சி சொல்றாங்க தமிழ் கிட்ட, கோயில் வாசல்ல இருந்தோம், நான் இவ்வளவு பெரிய வீடு வாங்க போறோங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு தமிழும் நமச்சியும் சொல்லிக்கிறாங்க. உடனே கார்த்திக் கிட்ட சொல்லி பேங்க் லோன் அப்ளை பண்ணணும்டா நமச்சி. கார்த்திக் கிட்ட தமிழ் பேசுறாங்க. இப்ப கம்பெனி நல்லா ரன் ஆகுது, சூட்டோட சூட்டா வீடை வாங்கிட்டா நல்லதா இருக்குமேன்னு தமிழ் கார்த்திகிட்ட சொல்றாரு. இந்த சைட்டோட டாக்குமெண்ட் தமிழ் கார்த்திகிட்ட கொடுக்கறாரு. நமச்சி சொல்றாரு, அண்ணா நகர்ல வீடு பார்த்திருக்கோன்னு. அந்த ஏரியாவும் நல்ல ஏரியா தான். டாக்குமெண்ட்டை பாரு கார்த்தி, லோன் எவ்வளவு வாங்க முடியும்னு பாரு, அதை வச்சு வாங்கிக்கலாம் நம்ம இனிஷியல் அமௌண்ட் கொடுத்து. அண்ணே ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கேன்னு இந்த பில்டிங்கா? அண்ணே இந்த மாதிரி டயத்துல நமக்கு எதுக்கு இவ்வளவு காஸ்ட்லியா? அப்பா அம்மா எது எது ஆசைப்படுறாங்களோ அத்தனையும் வாங்கி கொடுக்கணும்டா கார்த்தி, பேங்க்ல பேசிடு. அண்ணே நான் பேங்க்ல பேசிடுறேன், இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இனிஷியல் அமௌண்ட் நம்மளே ரெடி பண்ணிடலாம், சரி வா போலான்னு தமிழும் நமச்சியும் கிளம்புறாங்க. வீடு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கான்னு தமிழ் கேக்குறாங்க. எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க. ரொம்ப செலவாகுமாடா அப்படின்னு நமச்சிக்கிட்ட கேக்குறாங்க. ஆமாம்மா ரொம்ப செலவு, ரெண்டு கோடிக்கு மேல இருக்கும். நடேசன் கேக்குறாரு, அப்படி எதுக்குடா நம்ம செலவழிக்கணும்? கார்த்திக் சொல்றாரு, பேங்க் லோன் அப்ளை பண்ணிருக்கோம்ப்பா, அந்த வீட்ல இருந்து இருபது நிமிஷம் தான் ஆபீஸ் அப்படின்னு தமிழ் சொல்றாரு. கார்த்தி லோன் கன்ஃபார்ம் ஆயிரும்ல? கன்ஃபார்ம் ஆயிரும் தமிழ். தமிழ் சொல்றாரு, லோன் அப்ளை பண்ணிருக்கு, இன்னும் ஒரு வாரத்துல வந்துரும். அப்பாவோட கனவை நிறைவேற்றணும்ல, அதான் இவ்வளவு அர்ஜென்ட்டா வாங்கிட்டு இருக்கோம். நமச்சி கேக்குறாங்க, என்னம்மா பேசாம இருக்க சரஸ்வதி, அந்த இடம் உனக்கு பிடிச்சிருக்குல்ல? ஆஹ் பிடிச்சிருக்குண்ணே. வீட்டுல நல்ல விஷயம் நடக்க போகுது, ராகினி கூட இருந்தா நல்லா இருக்கும்லன்னு அம்மா சொல்றாங்க. நடேசன் சொல்றாரு, டாக்டருக்கு படிக்க வச்சோம், ஆனா தண்டத்துக்கு உட்கார்ந்துகிட்டு இருக்காளே வீட்டுல. தமிழோட அம்மா போன் பண்ணி வேலைக்காரி கிட்ட சொல்றாங்க, ராகினியே போனே எடுக்க மாட்டேரா, நம்ம வீட்டை பத்தி பேசினாலே எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. எப்பயும் போல ரெண்டு நாள் பேசாம இருந்துட்டு பேசுவான்னு நினைச்சேன், அவன் என்னடா நான் போனே எடுக்க மாட்டேரா. ராகினி கிட்ட முக்கியமான விஷயம் சொல்றதுக்காண்டி தான் போன் பண்ணேன். தமிழ் இப்ப புது வீடு வாங்க போறான், இத ராகினி கிட்ட சொல்லிரு. எந்த இடத்துல இருக்குமா? போனுக்கு அட்ரஸ் அனுப்பி வைக்கிறேன். சரிம்மா நான் பாக்குறேன். வேலைக்காரி சொல்றாங்க, அம்மா போன் பண்ணாங்களாம்ல, நீங்க எடுக்கலையாம்ல? ராகினி சொல்றாங்க, அவங்க கூட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டேனே. அவங்க ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்றதுக்காண்டி உங்களுக்கு கால் பண்ணாங்க. அவங்க எதுக்கு என்கிட்ட சொல்லணும்? ஐயா கூட ரொம்ப கோவமா இருக்காரு, அவர் எதுக்கு என் மேல கோவமா இருக்கணும்? நீ டாக்டருக்கு படிச்சுட்டு சும்மாவே இருக்கியா? திட்டிக்கிட்டு இருக்காங்க வீட்டுல எல்லாரும் உன்னைய. ஏதோ சந்தோஷமான விஷயம்னு சொன்னியே, அது என்ன? தமிழ் அண்ணன் புது வீடு வாங்க போறாராம், மாத்திரம் சந்தோஷமா இருக்காங்க. அதை சொல்லி வெறுப்பேத்துறதுக்கு எனக்கு கால் பண்ணிருக்காங்க போல இருக்கு. இப்ப பாத்திருக்க வீடு பெரிய வீடா? எனக்கு தெரியாதே, இத்தனை கேள்வி கேக்குறியேன்னு வேலைக்காரி கேக்குறாங்க. எனக்கு வேற வேலை இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
எந்த ஏரியால பாத்திருக்காங்க? அண்ணா நகர்ல. அட்ரஸ் உனக்கு தெரியுமா? அம்மா அனுப்பி இருக்காங்க, அந்த அட்ரஸ என் போனுக்கு அனுப்பி வை. ராகினி மாமாவை கூப்பிடுறாங்க. எங்கம்மா போறோம்னு கேக்குறாரு அவரு. தமிழ் அண்ணன் ஏதோ வீடு வாங்கியிருக்காங்களாம், அதை நம்ம பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வாங்குற வீடு நம்ம எதுக்குமா போய் பார்க்கணும்? மாமா எனக்கு பார்க்கணும்னு தோணுதே அந்த வீடு அப்படின்னு ராகினி சொல்றாங்க. அர்ஜுன் வெளியே போயிருக்கான், இது தெரிஞ்சா திட்ட மாட்டானா? நான் அவர்கிட்ட சொல்லிக்கிறேன், நீங்க வாங்க. அப்படி என்ன வீடை வாங்க போறாங்க? ராகினி கூட போய் பாத்துருவோம். தங்கச்சிமா பார்த்தாச்சுல போயிடலாம், உள்ள போய் பார்க்கலாம்னா நான் பேசிக்கிறேன் அர்ஜுன் கிட்ட. இந்த வீடு சேல்ஸுக்கு தானே, ஒரு பார்ட்டிக்கு வித்துட்டோமா வீட? சரி, அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான், நீங்களும் போய் பாருங்க. இந்த வீட்டுல ஆஸ்பத்திரி கூட நடத்தலாம்ல, அவ்வளவு பெரிய இடம் இருக்கு. அம்மா இந்த ஆஸ்பத்திரி கனவெல்லாம் விட்டுரு, அதான் அர்ஜுன் சொன்னார்ல, எதுக்கு படிச்சேன்னே தெரியல, வேற யாராவது படிச்சிருந்தா பெரிய ஆளா ஆயிருப்பாங்க அப்படின்னு ராகினி சொல்றாங்க. வீடை சும்மா பார்த்துட்டு போயிருக்காங்களா இல்லாட்டி ஏதாவது கொடுத்தாங்களா? டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க, இன்னும் ரெண்டு மூணு நாள்ல ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிடும் அப்படின்னு மாமா கிட்ட சொல்றாங்க வீடை விற்கிறவங்க. ராகினி மாமா கிட்ட சொல்றாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இவ்வளவு நாள் வாடகை வீட்டுல இருந்தாங்க, இப்ப சொந்த வீட்டுக்கு போறாங்க. அர்ஜுன் கால் பண்ணியிருக்காரு மாமாவுக்கு, எங்க இருக்கீங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு தமிழ் எங்கேயோ வீடு வாங்கியிருக்கானா, அதை தங்கச்சி பார்க்கணும்னு ஆசைப்பட்டுச்சு, அதனால கூட்டிட்டு வந்தேன் மாப்பிள்ள. ராகினி கிட்ட குடுக்கறேன் மாப்பிள்ள. நீ எதுக்கு ராகினி எங்க போன? வீடு வாங்குறாங்களாம், அதனால பார்க்க போனேன். ஆர்டர் விஷயமா பாம்பே போறேன், ரெண்டு நாள்ல திரும்பி வந்துருவேன் ராகினி. சரஸ்வதி சொல்றாங்க தமிழை பார்த்து, ராகினியை நீங்க ஏன் வந்து திட்டுறீங்க, அவ உங்க தங்கச்சி தானே, இப்ப நமக்கு வாடகை வீட்டுல தானே இருக்கோம், நல்லா தானே இருக்கோம், எதுக்கு சொந்த வீடு? இன்னும் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு கூட வாங்கிக்கலாம் தமிழ். வீட்டுல இருக்கவங்க கிட்ட நீங்க சொல்லாம நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களே தமிழ். காலையில நிறைய வேலை இருக்கு, முழிச்சுக்கிட்டு இருக்காத, வந்து படுத்து தூங்கு. சரஸ்வதி ராகினிக்கு அவங்க அண்ணி ஹாப்பி பர்த்டே சொல்றாங்க. உங்களுக்கு எப்படி தெரியும்? தம்பி தான் போன் பண்ணி சொன்னான் ராகினிக்கு பிறந்த நாள்னு. ராகினிக்கு எல்லாரும் விஷ் பண்றாங்க. அவர் இருந்திருந்தா ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். அர்ஜுனுக்கு பாம்பேல வேலை முடியலையாம். அர்ஜுனும் கால் பண்ணி ராகினிக்கு பர்த்டே விஷஸ் சொல்றாங்க. எங்கேயாவது வெளியே போகணும்னா மாமா கிட்ட சொல்லு, மாமா உன்னை கூட்டிட்டு போவாரு. நீ இன்னைக்கு ஃபுல்லா ஹாப்பியா இருக்கணும். எனக்கு இன்னொரு கால் வருது, நான் போனை வச்சிடுறேன். கோயிலுக்கு போகணும்னு ராகினி சொல்றாங்க. அது காரை எடுத்துட்டு கிளம்புறாங்க. இந்த டயத்துல ரெண்டு பேரு ராகினியை கடத்திட்டு போறாங்க. நாளை சந்திக்கலாம். இன்று மகா சிவராத்திரி. மஞ்சள் வேப்பிலை அரைத்து குளித்தால் சர்ம நோய் குணமாகும். நாளை சந்திக்கலாம்.